இப்போ ஒரு கணவர் வந்து வீட்டில் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அது வந்து பிசிக்கலா இருக்கலாம், மென்டலா இருக்கலாம், என்ன விதமா வேணா இருக்கலாம். அப்படிப்பட்ட கொடுமை நிகழ்ந்தால் அந்த அடிப்படையில இவரோட என்னால வாழ முடியாது, எனக்கு Divorce வேணும்னு. இல்ல, பெண்கள் ஆண்கள்னு இதுல கிடையாதுமா. ஒரு பொண்ணு வந்து நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொன்னா அது கொடுமை. மன ரீதியாக அவருக்கு உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க, உணர்வு ரீதியாக அவர் பாதிக்கப்படுறார். பெண்ணால ஆண் அடிபட்டு வந்த வழக்குகள் எவ்வளவுன்னு கேளுங்க. அதே மாதிரி ஆணால பெண் வன்முறைக்கு ஆளானது எவ்வளவுன்னு கேளுங்க. யார் ஒருவருக்கு ஆணானால் பெண்ணும் பெண்ணானால் ஆணும் ரெண்டு பேரும் கேட்கலாம் மெயின்டெனன்ஸ். அதுக்காக நீ குடிச்சிட்டு விழுந்து கிடப்ப, இந்த பொண்ணு போய் கூலிக்கு போய் உன்னை சம்பாரிச்சுட்டு வந்து கொடுத்தா அதெல்லாம் நீ கேட்டுற முடியுமா? நான் வந்து பெற்றோர்களுக்கு எல்லாருக்குமே, அது ஆணை பெற்றவர்களா இருந்தாலும் சரி பெண்ணை பெற்றவர்களாக இருந்தாலும், தயவு செய்து அவர்கள் வாழ்க்கையில குறுக்கிடாதீர்கள்.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து விவாகரத்தால் அதிகம் பாதிக்கப்படுவது ஆண்களா இல்ல பெண்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல எமோஷ்னலா பல விஷயங்கள் பேசப்பட்டது. அதே போல சட்ட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. நம்ம ரெண்டையுமே கவர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம். சைக்காலஜிக்கலாவும் ஒரு சைக்காலஜிஸ்டை சந்திச்சு இந்த விஷயங்கள் பத்தி பேசணும். அதே போல ஒரு வழக்கறிஞரை சந்திச்சு இதுல இருக்கக்கூடிய லீகல் ஆஸ்பெக்ட்ஸையும் நம்ம வந்து பார்த்தோம். இந்த லீகல் ஆஸ்பெக்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ்நாடு பெண் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் திருமதி சாந்தகுமாரி அம்மாவை நம்ம சந்திச்சோம். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது கண்டிப்பா இந்த நேர்காணல் வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். எல்லாரும் சொல்ற மாதிரி விவாகரத்து அவ்வளோ சுலபமா கிடைச்சிருமா, இல்ல ஆண்களுக்கு போதுமான பாதுகாப்பு சட்டம் வந்து வழங்கலையா, அதுக்கு பிறகு எந்த அளவுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கலாம் என்பது உட்பட பல கேள்விகளுக்கு எங்களுக்கு இந்த நேர்காணல்ல வந்து விடை கிடைச்சது. அந்த விடை உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு Zhagaram நம்புது. பாருங்க. வணக்கம் மேம். மேம், இப்போ ஆவுன்னா சொல்றாங்க Divorce வந்து ஈஸியா கிடைச்சிருது, ஆவுன்னா Divorce வாங்கிடுறாங்க அப்படி சொல்றாங்க. உண்மையிலேயே Divorce அவ்வளோ ஈஸியா? எதுக்கெல்லாம் Divorce வாங்க முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
நீங்க நினைக்கிற மாதிரியோ மற்றவங்க சொல்ற மாதிரியோ இது அவ்வளவு எளிதா கிடைக்கிற ஒரு விஷயம் கிடையாது.
முதல்ல Divorce போடுறதே யார் வேணா நினைச்சு எப்படி வேணா போட்டுடலாம் அப்படின்னு அந்த கற்பனையே கூடாது. டைவர்ஸ்க்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. சரியா? நீங்க வந்து ஒருத்தர் Divorce போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அடுத்த வாய்தால கொடுத்துருவாரா? இல்ல ஒரு வருஷத்துல கொடுத்துருவாங்களா? கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண வேண்டியதே 2 பேரையும், அதாவது கணவனையும் மனைவியும் ஒன்னா உட்கார வச்சு அவங்களுக்கு மத்தியில சமரசம் பண்ணுவாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள, இதை சரி பண்ணலாமே, நீங்க இதை கொஞ்சம் மாத்திக்கோங்க, நீங்க இதை கொஞ்சம் மாத்திக்கோங்க, 2 பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு இதுதான் பண்ணுவாங்க. That is what is known as counselling. அந்த கவுன்சிலிங்ல 3 தடவை பண்ணுவாங்க. அந்த மாதிரி சம்டைம்ஸ் 2 பேருக்கு நடுவில் ஒரு சின்ன விஷயத்துக்காகத்தான் பரஸ்பரம் ஒரு மன கசப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இல்லை இன்னும் ஒரு 2 கவுன்சிலிங் வாங்க, நம்ம பேசி பார்ப்போம், ஒன்றும் உங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு counsellors, court appointed counsellors will say.
அதுக்கு ஏதாவது டைம் ஃப்ரேம் இருக்குமா மேம்?
டைம் ஃப்ரேம்னு கிடையாதுமா, டைம் ஃப்ரேம் இல்லை. பட் மேக்ஸிமம் வந்து ஒரு 3 டைம்ஸுங்கிறது நார்மலாக கவுன்சிலிங்கான டைமை வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே முடிச்சிருவாங்கம்மா. அது ஸோ அந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ ஈஸியாக எதுவுமே கிடைச்சிரும். பிறகு நீங்கள் ஒரு காரணம் சொல்கிறீங்க, என் ஒய்ஃபு அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகிறா, அதனால் நான் Divorce பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கெல்லாம் Divorce கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. இந்த மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப சில்லியான ரீசன்ஸ்க்குலாம் கொடுக்க மாட்டாங்க.
சில்லியான ரீசன், ஏன்னா விட்டுட்டு சினிமாவுக்கு போனா, இந்த மாதிரியான காரணங்களை நம்ம சொல்லலாம்.
ஓகே ஓகே
ஆனால் Divorce வேணும்னு சொன்னாலே அடிப்படையாக எல்லா சட்டங்கள்லேயும், அதாவது ஹிந்து சட்டமாகட்டும், கிறிஸ்துவர்களுக்காகட்டும், அது இஸ்லாமியர்களுக்கு, வேறு யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான 3 கிரவுண்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவாகரத்துக்கு ஏதாவது கொடுமை பண்ணியிருக்கணும்.
ஓகே. பிசிக்கலாவோ இல்லை மென்டலாவோ.
ஆமாம், வீட்டில் இருக்கக்கூடிய பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, குடிச்சிட்டு வந்து மிதிக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கொடூரம்.
ஓகே.
விவாகரத்திற்குன்னு அதுக்குன்னு சில காரணங்கள் இருக்குமா. இப்போ ஒரு கணவர் வந்து வீட்டில் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, அது வந்து ஃபிசிக்கலாக இருக்கலாம், மென்டலாக இருக்கலாம், என்ன விதமாக வேணா இருக்கலாம். அப்படிப்பட்ட கொடுமை நிகழ்ந்தால் அந்த அடிப்படையில் இவரோட என்னால் வாழ முடியாது, எனக்கு Divorce வேணும்னு சொல்லலாம். அப்புறம் ஒருத்தர் நம்ம சட்டங்கள்ல எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, ஒருவனுக்கு ஒருத்தி. அதனால 2 பேரும் திருமண உறவில இருக்கும்போது திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவிலே ஆணோ பெண்ணோ ஈடுபட்டால், தவறான தொடர்பில் இருந்தால், அப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நம்ம Divorce கேட்கலாம். இது 2 வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து ஹிந்து திருமண சட்டமானாலும் மற்றதுல ஆனாலும் இந்த 2 வருஷ பிரிவுன்னு சொல்லுவாங்க. அவர் பாட்டுக்கு விட்டுட்டு போயிடுவாரு, இல்லை இந்த அம்மா வீட்டில் போய் உட்காந்துப்பாங்க, இல்லை படிக்க போறேன் யூஎஸ் போய் உட்காந்துக்கிறாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். கண்டினியூஸ் பீரியட் ஆஃப் 2 இயர்ஸ்ல அந்த கணவன் கூப்பிட்டு மனைவியோ மனைவி கூப்பிட்டு கணவனோ வராமலே இருந்து எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்தால் அந்த காரணம், அந்த ரீசன் அடிப்படையில நீங்க வந்து கேட்கலாம். இதுதான் எல்லாத்துலேயும் பேசிக்கா இருக்கக்கூடிய விஷயம். அப்ப இது இல்லாம வேற காரணங்களுக்காக போடப்படுகிற வழக்குகள் செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறதுலயும் சிலது வரும்.
இப்ப இந்த ரெனன்சியேஷன்லாம் போவாங்கல்ல, நல்லா கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருப்பாங்க, அதுக்கு பிறகு இந்த நான் துறவி ஆகுறேன், நான் சாமியாரா போறேன், அந்த மாதிரி யாராவது சொன்னாங்க?
அவ்வளவுதான். எது அதெல்லாம் பண்ணினாக்க அவ்வளவுதான், டைவர்ஸ் தாராளமா கொடுக்கலாம்.
Okay okay.
அப்படின்னா கொடுக்கலாம். மதம் மாறினால், நீங்க இந்த மதத்துல இருக்கீங்க, ஹிந்து மதத்துல இருந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றீங்க, நீங்க வேறு மதத்துக்கு மாறுறீங்க, நான் பேர் சொல்லலை, ஏன்னா ஏற்கனவே நம்ம நாடு எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம்
ஸோ வேறு ஏதாவது ஒரு மதத்துக்கு மாறினாங்கன்னா அந்த காரணத்தையே அடிப்படையா வச்சு கூட நம்ம டைவர்ஸ் கேட்கலாம்.
ஓகே.
ஆமா,
இந்த மாதிரி ஒரு மதம் மாறினாங்கன்னா நம்ம அதை வந்து
மதம் மாறினான்னா ரெண்டு பேரும் மதம் மாறினா நம்ம கேட்க போறது இல்ல.
ஓகே, ஒருத்தருக்கு பிடிக்காம இன்னொருத்தர்.
இப்போ இவங்களுக்கு பிடிக்காம இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நான் அந்த மதத்துக்கு மாற போறேன் அப்படின்னு மாறிட்டாங்கன்னா, இது ஹிந்து திருமண சட்டத்தின் கீழே நீங்க செஞ்சது தப்பு தானே. ஹிந்து திருமண சட்டத்தின் அடிப்படையில் தானே நீங்க கல்யாணம் பண்ணினீங்க, அதுக்காக வேண்டாம்னு கேட்க முடியும்.
Okay okay.
ம், சரி.
ஸோ இப்போ அபியூஸ்னா எதெல்லாம் மேம் அபியூஸா கன்சிடர் பண்ணலாம்?
அம்மா, இப்போ வந்து முதல்ல எல்லாம் வெறும் பிசிக்கல் வயலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மென்டல் வயலன்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் இந்த ரெண்டு குரூயல்ட்டி தான் இருந்தது. பட் இப்பெல்லாம் வந்து குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கிற சட்டம் வந்த பிறகு 6 வகையான கொடுமைகள் இருக்கின்றன, வயலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து உடல் ரீதியான வன்முறை, 2 மன ரீதியான வன்முறை. நிறைய வீடுகளில் பார்க்கலாம், கசமுசன்னு கெட்ட வார்த்தையில எல்லாம் பேசுவாங்க. அப்படி பண்ணினா வார்த்தை ரீதியான வன்முறை. அப்புறம் ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நீ மலடின்னு சொல்லுவாங்க. உன்னை வெளியே துரத்திட்டு வேற ஒரு பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லுவாங்க. அது அந்த பையனும் ஏற்றுப்பான்.
மனசை புண்படுத்துற மாதிரி பேசுறது.
அது மாதிரி இருந்தால் இமோஷனல் வயலன்ஸ், உணர்வு ரீதியான வயலன்ஸ்.
ஓகே
அப்புறம் அதை கொண்டா இதை கொண்டான்னு சொல்லி பணம் பிடுங்கிறது, அல்லது பெண்ணை வந்து பட்னி போடுறது, வேலைக்கு போக விடாம தடுக்கிறது, இதெல்லாம் வந்து பொருளாதார ரீதியான வன்முறை.
ஓகே.
கடைசியாக செக்ஷுவல் வன்முறை, அதாவது பாலியல் ரீதியான வன்முறை. அதீதமாக கேட்டாலோ அல்லது மாறான விஷயங்களை அவர்கள் செய்தார்களோ, சில ஒழுங்குமுறை எல்லாத்துலேயும் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தாண்டி நின்னாலோ, பெண்ணை அதற்காக மட்டும் பயன்படுத்தினாலோ யாருக்காவது, அவை எல்லாமே வந்து செக்ஷுவல் வயலன்ஸ்ல வந்துடும். ஆக இந்த மாதிரியான அபியூசஸ் நடக்கும்போது நீங்க போடலாம், கட்டாயமா போடலாம். ம்
இப்போ இது எல்லாமே வந்து இந்த சட்டங்கள் எல்லாமே பெண்கள் சார்ந்துதான் இருக்கா? இப்போ ஏன்னா ஒரு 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 கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கேஸ்ல என்னன்னா, என்னோட ஒய்ஃப் வந்து எப்பவுமே வந்து ஆகுனா சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்றாங்க, எனக்கு அதுவே ஒரு மென்டல் டார்ச்சரா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட்ல வந்து இந்த மாதிரி ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தாரு.
ம் ம்.
ஸோ இது வந்து ஆண்கள் சார்ந்து சட்டம் எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல?
இல்ல, பெண்கள் ஆண்கள்னு இதுல கிடையாதுமா. ஒரு பொண்ணு வந்து நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொன்னா அது கொடுமை. மன ரீதியாக அவருக்கு உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க, உணர்வு ரீதியா அவர் பாதிக்கப்படுறாரு, சரியா? அதனால ஆண் போடுறாங்க. அதே மாதிரி ஆண் வந்து நான் செத்து போயிடுவேன், நீ அந்த பொண்ணை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ விடலைன்னா நான் செத்து போயிடுவேன், சூசைட் பண்ணிடுவேன், நான் மலையிலிருந்து குதிச்சிருவேன், இல்ல தூக்குல தொங்கிடுவேன் அப்படின்னு சொன்னா, ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் தற்கொலை செய்வதாக மிரட்டினால் அது ஒரு வகையான கொடுமை. எல்லாமே கொடுமைக்குள்ள வந்துடும். அப்ப கொடுமைன்னு நம்ம தான் பார்த்தோமே, அதுல அந்த அடிப்படையில ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான் இதெல்லாமே. அதனால பொம்பளை செஞ்சா மட்டும்தான் அப்படின்னு எல்லாம் கிடையாது, அதே மாதிரி ஆம்பளை செஞ்சா மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. இது இரு பாலருக்கும் பொதுவான விஷயம்.
இப்போ சமீபத்துல வந்து ஒரு விவாத நிகழ்ச்சியில வந்து சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து என்ன ஒரு ஆண் அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி போய் சொன்னாங்கன்னா அதுக்கு சட்டம் வந்து நிறைய பாதுகாப்பு கொடுக்குது. ஆனா அதுவே வந்து ஒரு ஆணுக்கு நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து கவனிக்கிறதுக்கு போதுமான சட்டங்கள் இங்க இல்லை அப்படின்ற மாதிரி விவாதிச்சாங்க.
அது தவறான வாதம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், ஆண்களோ யாரு செஞ்சாலும் அடிச்சா உதைச்சா இந்திய தண்டனை சட்டம் இருக்கா இல்லையா? ஆனா அந்த இந்திய தண்டனை சட்டம் இருந்த போதிலும் கூட இவ்வளவு காலமாக, அதாவது குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கிற சட்டம் கொண்டு வரப்படுகிற வரையிலும் பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது இல்லை. உங்களுக்கு தெரியாதல்ல, நம்ம பாட்டி எப்படி இருந்தாங்க, நம்ம அம்மா எப்படி இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். சோ அதனால இது ஆண்களை வந்து பாதுகாக்கிற மாதிரி இருக்கிறது. எனவே பெண்களை குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாப்பதற்கு ஒரு சட்டம் வேணும்னா இத கொண்டு வந்தாங்க.
தனியா அதுக்காக உமன் ஓகே
அதனால ஆண்களுக்கு இல்லைன்னு யாராவது சொன்னா நம்பிடாதீங்க. அதே மாதிரி ஒரு உண்மையான கேள்வியை உங்க மத்தியில வைக்கிறேன். நீங்க கணக்கெடுப்பு எடுங்க. நேஷனல் ஃபேமிலி சர்வேன்னு ஒண்ணு இருக்கு, மத்திய அரசு நடத்துகிறது. அதுல பெண்ணால ஆண் அடிபட்டு வந்த வழக்குகள் எவ்வளவுன்னு கேளுங்க. அதே மாதிரி ஆணால பெண் வன்முறைக்கு ஆளானது எவ்வளவுன்னு கேளுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும். இது வந்து மிகைப்படுத்தி சொல்லப்படுகிற ஒரு விஷயம். ஒரு பெண்ணால ஆண் அடிபடுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மினிமல். அதுவும் இப்பதான் வந்திருக்கு. தினம் வந்து குடிச்சிட்டு வந்து அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு நாளைக்கு பொறுத்துக்க முடியும்?
எவ்வளவு நாள் பொறுத்துட்டு
உனக்கு மட்டும் தான் கை இருக்குதா, எனக்கு அடிக்க முடியாதா அப்படின்னு வராதா இல்லையா? தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னை கொல்ல வந்த பசுவையும் கூட கொல்லலாம் என்று காந்தியடிகள் சொன்னாராம். அப்ப தன்னை பாதுகாப்பு, டிஃபென்ஸ், செல்ஃப் டிஃபென்ஸ் அது சரியா? அதனால அந்த வாதமே பொய்யானது. எப்பவுமே எப்போன்னா கொஞ்சம் பேர் இருப்பாங்க குரல் கொடுக்கறதுக்கு. ஆண்களுக்கு இது நடந்தா கிடைக்காது, வேலைக்கு பொம்பளைங்க வந்துட்டாங்களா ஆண்களுக்கு வேலை இல்லாம போச்சு, இவங்கெல்லாம் என்னைக்கு சம்பாதிச்சாங்களோடா நம்ம மரியாதையே வீட்டுல போச்சுடா. ஃப்ரெண்ட்ஸ் பேசும்போதே நீங்க கவனிச்சிக்கணும், that attitude is called as male chauvinistic attitude. ஆண் ஆதிக்க மனோபாவம். அந்த மனோபாவத்திலிருந்து இன்னும் நிறைய பேர் விலகலை. இன்றைய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள்ல கொஞ்சம் பேர் கொஞ்சம் மாறிட்டு தான் வராங்க. யார் வந்து பெரியாரை பின்பற்றுகிறார்களோ, யார் மார்க்சியத்தை பின்பற்றுகிறார்களோ, யார் பாரதியை படித்திருக்கிறார்களோ. நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இதை சொல்ல. எல்லா இந்த மூன்று இயங்கள் இருக்கு பாருங்க, மார்க்சிசம், அம்பேத்கரிசம் அண்ட் பெரியாரிசம். இந்த மூன்றையும் படித்து உணர்ந்து கற்றவர்கள் இந்த மாதிரி கேள்விகளை வைக்க முடியாது.
இப்போ அந்த நிகழ்ச்சியிலே வந்து இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த அலிமோனி கொடுக்கறது அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் கிட்ட வந்து பெண்கள் வந்து ஒரு மாதிரி வரமுறை இல்லாம கேட்கறாங்க, அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
பெண்களும் கொடுப்பாங்களா மேம் அலிமோனி? அந்த மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு?
ஏமா சட்டத்துல பொதுவாத்தனமா சொல்லியிருக்கு. கண்ணுல நல்லா பெரிய நல்ல கண்ணாடி ஒண்ணு போட்டுக்கிட்டு அவங்கள சட்டத்தை படிக்க சொல்லுங்க. அப்படி ஒருத்தர் சொன்னாருன்னா தப்பு. இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தினுடைய 125வது பிரிவு, யார் ஒருவருக்கு ஆணானால் பெண்ணும் பெண்ணானால் ஆணும் ரெண்டு பேரும் கேட்கலாம் மெயின்டெனன்ஸ்.
எந்தெந்த கிரவுண்ட்ஸ்ல மெயின்டெனன்ஸ் கேட்கறது?
அதுக்காக நீ குடிச்சிட்டு விழுந்து கிடப்ப, இந்த பொண்ணு போய் கூலிக்கு போய் உன்னை சம்பாரிச்சிட்டு வந்து கொடுத்தா அதெல்லாம் நீ கேட்டுற முடியுமா?
ம் ம் ஓகே
முடியாது. புரியுதுங்களா? அப்போ அதிகமான சம்பாத்தியத்துல இருந்து ஒருத்தர் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டுல இருக்காருன்னா அவரை வந்து மனைவியை ஒதுக்கிவிட முடியாது. அந்த கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையில மெயின்டெனன்ஸும் ஒண்ணு. கூட இருந்தா கவனிக்கணும்.
ஓகே
அவர் தனிப்பட்ட முறையில் அவரை தள்ளி ஒதுக்கி இருந்தீங்கன்னா அவருக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும். ஆணும் கேட்கலாம், பெண்ணும் கேட்கலாம். எவர் ஒருவர் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள முடியாத நிலையிலே இருக்கிறாரோ அவர் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய வேலைக்கு செல்லுகிற பொருளாதார ரீதியாக வலுவாக இருக்கிற தன்னுடைய மனைவியிடம் கேட்கலாம், ஜீவனாம்சம் கேட்கலாம்.
ஓகே
ஆனா இன்னைக்கும் சொல்லுங்கம்மா, இந்திய நாட்டுல 27% தான் வேலைக்கு செல்கிற பெண்கள். அப்ப யார் அதிகமா இருக்காங்க? ஆண்கள். அப்ப ஆண்கள் தானே கொடுக்க வேண்டியிருக்கும்.
நிச்சயமா.
சரியா?
சில நேரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் வந்து விவாகரத்து பண்ணணுன்ற எண்ணம் இல்லைன்னா கூட இந்த ஃபேமிலி மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும்.
ம்
அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க, வீட்டுல ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்லி சில பேர் பிரியறதெல்லாம் இப்போ நான் சமீப காலத்துல நான் பாக்குறேன்.
ம்
அந்த மாதிரியான கேசஸ்க்கெல்லாம் Divorce கொடுப்பாங்களா ஃபர்ஸ்ட்?
அப்பா அம்மா சொல்றதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் அப்பவே சொன்ன மாதிரி என்னென்ன காரணங்கள்னு ஒரு பட்டியலிடணும், அதன் அடிப்படையில தான் கொடுக்க முடியும். ஆனா ஒரு விஷயம் தெரிந்தோ தெரியாமலோ பெற்றோர்கள் கணவனும் மனைவியும் இணைந்து வாழுகிற பொழுது அந்த காலத்து மரபுகளை எல்லாம் இன்னைக்கு நீங்க சொல்லிட முடியாது. இப்ப எங்க பாட்டியோ எங்க அம்மாவோ அல்லது நானோ கூட வாசலெல்லாம் பெருக்கி தெளிச்சு கோலம் போட்டிருக்கலாம். அது அந்த காலம். இந்த காலத்துல அப்படி பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? கோலப்படி கிடையாதா, வாசல் கிடையாதா அப்படின்னு கேட்காதீங்க. அது அல்ல. இன்னைக்கு அதே பொண்ணு 7 மணிக்கு தனக்கு டிஃபன் செஞ்சு கட்டி எடுத்துட்டு தானும் சாப்பிட்டு என் புருஷனுக்கு வச்சு பிள்ளைகளுக்கு எல்லாம் பண்ணி அப்ப வேலைக்கு ஓடணும். How will she do? சொல்லுங்க. மாறி வருகிற சமூக சூழலை பொறுத்து தான் எல்லாமே. அன்றைக்கு எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கு எதிர்பார்க்க முடியாது. அவ பொண்ணு எந்திரிக்கிறது இல்லை, காலையில 9 மணிக்கு எந்திரிக்கிறா ஞாயிற்றுக்கிழமைன்னா. அன்னைக்கு தானே ஒரு நாள் வீட்டுல இருக்காக்க, நேரங்காலமா எந்திரிச்சு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாமல்ல அப்படின்னு கேட்டா நான் கேட்கிறேன், பொண்ணு என்ன மெஷினா?
மெஷினான்னு கேட்குறேன். அவளும் வேலைக்கு போறா, உன் பையன் வேலைக்கு போனா நீ வந்து தூங்கு ராஜா, படுத்து தூங்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டு நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. அதே மருமகளுக்கு செஞ்சு கொடுப்பாங்களா? மாட்டாங்க. ஸோ நான் வந்து பெற்றோர்களுக்கு எல்லாருக்குமே, அது ஆணை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி பெண்ணை பெற்றவர்களாக இருந்தாலும், தயவு செய்து அவர்கள் வாழ்க்கையில குறுக்கிடாதீர்கள். எந்த காரணம் கொண்டு குறுக்கிடாதீங்க. உங்க கருத்துக்களை அவங்க மேல திணிக்காதீங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா? வெல், அவ்வளவுதான். ரொம்ப சந்தோஷமா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. நாங்க எங்க வாழ்க்கையை பார்க்குறோம், நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்க.
இப்போ இந்த குழந்தையின்மையை காரணம் காட்டிலாம் கூட Divorce வாங்க முடியுமா மேம்?
அதெல்லாம் வாங்க முடியாதுமா. யார் சொன்ன குழந்தை இல்லைங்கிறதுக்கு?
முடியாது.
நம்ம பாட்டி தாத்தாங்களுக்கெல்லாம் தெரியல.
ஓகே.
அன்னைக்கு மலடின்னு சொல்லும்போது நீ முதல்ல மலடனா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு வா, அப்புறம் பேசலாம்னு சொல்லியிருக்கணும். ஆனா அன்னைக்கு பேசுகிற பெண்களுக்கு வாய்ஸ் இல்லாம இருந்தது, அந்த தைரியம் இல்லாம இருந்தது. இப்பத்த பெண்கள்கிட்ட எல்லாம் சொல்ல சொல்லு, கையை வச்சு ஒரு சுண்டி காட்டுவா, வா ரெண்டு பேரும் போலாம் வா. குழந்தை பிறக்காது, என்னுடைய தப்பா உன்னுடைய தப்பான்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. Then why do you want to accuse me? அதனால கம் ரெண்டு பேரும் போலாம்.
ஆனா இது ஒரு கிரவுண்ட் இருக்கா மேம்?
இது கிரவுண்டா போட முடியாது.
ஓகே
இல்லைன்னா இன்னைக்கு எத்தனை மெத்தட்ஸ் வந்திருக்கு?
ஓகே.
ஐயூஎஃப் மெத்தட் வந்துருச்சு, ஐயுஐ வந்திருக்கு. இந்த மாதிரி எனக்கு தெரியாது நிறைய விஷயங்கள். ஆனா அந்த மாதிரி நிறைய மெத்தட்ல படிக்க, டெஸ்ட் டியூப் பேபில ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எத்தனை வந்திருக்கு. அதுல நீங்க அந்த குழந்தைய பெற்றுக்க முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லை தத்தெடுத்துக்கலாம். ஆனா அந்த காரணத்துக்காக நீங்க ஒரு காலம் விவாகரத்து பண்ண முடியாது. அப்படி பண்றதா இருந்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஐடில வேலை செய்யக்கூடிய குறைந்தது 15% ஆண்களுக்காவது சரியா நிறைய விஷயங்கள்ல குறைபாடுகள் இருக்கிறது. காரணம் அவங்கள வாழ்க்கை சூழல் மாற்றம், கண்டதெல்லாம் திங்கிறாங்க, ராத்திரி எல்லாம் யுஎஸ் காரனுக்காக வேலை செய்யறாங்க, விடிய காத்தாலே வந்து விழுகிறாங்க, தூக்கம் சர்க்கிள் மாறி போயிடுது, எந்நேரம் கேட்ஜெட்ஸோட 5 நிமிஷம் நம்மளால சும்மா இருக்க முடியுதா பாருங்க. ஒன்னா டேப்ல உட்காந்துருப்போம், இல்லை லேப்டாப்ல உட்காந்துருப்போம், இல்லை அங்க போய் எல்லாம் வேலையில செய்வோம். அப்புறம் ஃபோனு 5 மினிட்ஸ் இருந்தா பக்கத்துல கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சா நெட்ஃப்ளிக்ஸோ மற்றதோ பார்த்துறோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து நான் தனிப்பட்ட முறையில் ஆண்கள் மோசமானவர்களுக்காக சொல்லலை, இது வந்து எல்லாருக்குமே இது பொதுவாக இருக்கக்கூடிய ஆமா இருக்கு.
Life style இப்போ அப்படிதான் இருக்கு. ஓகே.
அதனால இதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு என் பொண்டாட்டிக்கு குழந்தை இல்லை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு, அப்படி ஆனா எத்தனையோ கேஸ்ல நீங்க பாத்திருக்கீங்களா, ரெண்டாவது பொண்டாட்டிக்கும் குழந்தை இருக்காது, அது 3 கட்டினாலும் குழந்தை இருக்காது.
ஏன்னா அவர் மேல ஃபால்ட் இருந்தது.
முதல்ல டெஸ்ட் பண்ணணும், ஆணானாலும் பெண்ணாலும் முதல்ல டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணி யாருக்கு குறையோ அதை சரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு எவ்வளவோ மெத்தட்ஸ் வந்துருச்சு. அதனால this cannot be a reason for getting a divorce.
இப்போ குழந்தை ஏற்கனவே இருக்கு அப்படின்னா இப்ப அந்த குழந்தைய வந்து எந்த பேசிஸ்ல மேம் கொடுப்பாங்க? அம்மா கூட அனுப்புறதா இருக்கட்டும், அப்பா கூட இருக்கிறதா இருக்கட்டும், அது வந்து எக்கனாமிக் பேசிஸ்ல அனுப்புவாங்களா இல்ல எப்படி அனுப்புவாங்க?
நிறைய பார்ப்பாங்க. இப்போ ஒரு கணவர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாருமா, அந்த பெண்ணுக்கு அவ்வளவா சம்பாத்தியம் இல்லை. ஆனா அவங்க அப்பா, அந்த பையன் இருக்கானே அந்த கணவன், அவன் சரியான குடிகாரன். ராத்திரி எந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வருவாங்கன்னு தெரியாது.
அவர் வெளியூர் அதிகமா போறவர், போனா திரும்பி வர 15 நாள் ஆகும் அல்லது 10 நாள் ஆகும். இப்போ பணம் இருக்குங்கிறதுக்காக அவர்கிட்ட குழந்தைய விட முடியுமா? Tell me properly. குழந்தைங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவானது, ரெண்டு பேருக்கும் குழந்தை மேல உரிமை இருக்கு. ஆனால் அந்த குழந்தை யாரிடம் இருந்தால் அதனுடைய வளர்ச்சி சரியாக இருக்குமோ, ஒரு ஹெல்த்தியா க்ரோ ஆகணும் ஒரு குழந்தை. அப்புறம் ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர், இந்த மாதிரி வயலன்ஸ் இல்லாத, கெட்ட வார்த்தை பேசாத, பீஸ்ஃபுல்லான ஒரு என்வாயன்மெண்ட்ல இருக்கணும்.
ஒரு பீஸ்.
அப்படி இருக்கிறத தான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சு இது ஆணுக்கு தான் பொண்ணுக்கு தான் எல்லாம் பாகம் பிரிக்க முடியாது. அப்படியே அந்த குழந்தைய வந்து அம்மா கிட்ட கொடுத்தா அப்பாவுக்கு பாக்குறதுக்கு உரிமை இருக்கு, அப்பா கிட்ட கொடுத்தா அந்த பொண்ணுக்கு பாக்குற உரிமை இருக்கிறது.
இல்ல, மோஸ்ட் மூவிஸ்ல எல்லாம் மூவில அப்படிதான் சொல்லுவாங்கல்ல, பொன் குழந்தை அதனால அது அம்மா கூட விட்டுருவாங்க, அந்த மாதிரி எல்லாம் கூட சொல்லுவாங்க.
அது எந்த ஸ்டேஜ்ல?
ரொம்ப சின்ன.
எந்த ஸ்டேஜ்ல குழந்தை வயசுக்கு வர மாதிரி இருக்கா?
ஓகே.
நீங்க அந்த வயசுக்கு வர குழந்தை யார்கிட்ட இருந்தா நல்லது நீங்க சொல்லுங்கம்மா.
அது ஆப்வியஸா அம்மா கிட்ட இருந்தாதான் அம்மாக்கு தெரியும்.
அம்மா கிட்ட இருந்தாதான் நிறைய விஷயங்களை சொல்லித்தர முடியும்.
ஓகே.
வளர்ச்சி குறித்து நிறைய புதிர்கள் இருக்குது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி.
ஓகே.
அப்ப பெண்ணுக்கு இருக்கிற புதிர் ஆண் கிட்ட கேட்க முடியாதும்மா.
ம்.
அப்பாவா இருந்தாலும் அவர் ஒரு ஆண்,
புரியுது.
புரியுதா? நம்ம சொல்ற மாதிரி ஆனந்த யாழை மீட்டுகிறாள் அந்த அந்த படம் இருக்கு, அது என்ன படம்?
ராம்.
ராம் சார்து, ஏதோ மீன்கள்னு வருமா, தங்க மீன்கள்.
ஆம். தங்க மீன்கள்.
அதுல சொல்ற மாதிரி அப்பா கொடுக்கிற முத்தம் காமத்தில் சேர்த்தி அல்லதான், ஆனாலும் சில வரையறைகள் இருக்கின்றன, உண்டா இல்லையா? அதனால அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு எது நல்லதுன்னு யோசிச்சு நீதிமன்றம் தீர்மானிக்கும்.
இப்போ சில கேசஸ்லாம் இருக்கும், அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து Divorce கொடுக்க தோணாது, இல்ல அவங்க ஒய்ஃபுக்கு, அதாவது ஒரு ஆளுக்கு மட்டும்தான் Divorce வேணும் அப்படின்ற இது இருக்கும். அது வந்து எவ்வளவு நாளைக்கு இழுத்துட்டு போவாங்க அந்த அளவுக்கு வந்துச்சுன்னா?
அது எதிர்த்தரப்புல வந்து நான் சேர்ந்து வாழ விரும்புறேன்னு சொல்லலாம்.
ஆ.
மனுஷ மனசு எப்படின்னா, ஒண்ணு பெஸ்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அதை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதுக்கடுத்து ஒரு பெஸ்ட் கண்ணில் படலாம். சபலை யாருக்கும் வர்றது தானே, மனுஷ மனசு தானே.
ஓகே. ஆமா.
அப்ப அப்படி கேட்கும்போது அதுக்கு போகலாம், அதுக்கடுத்து போகலாம் அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கை இல்லை. ரைட் ஆர் ராங், நம்ம செட்டப் எப்படின்னா ஒருவனுக்கு ஒருத்தி. அதெல்லாம் இப்ப மாறிட்டு வருது, அதையும் நான் சொல்ல விரும்புறேன். அதனால நீங்க நினைச்ச போது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பெண் விட்டு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சேர்ந்து வாழணும். என்ன காரணம், என் மேல என்ன தப்பு, நான் உன்னோட சேர்ந்து வாழணும், நான் Divorce கொடுக்க மாட்டேன்னு சொல்ற பெண்கள் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க.
ஆ. அந்த மாதிரி கேஸ்லாம் எவ்வளவு வருஷம் மேம் நடக்கும்?
வருஷங்கள் இல்லம்மா, அது ஒவ்வொருத்தர் எந்த அளவுக்கு கேஸை நடத்துறாங்களோ அதை பொறுத்து தாம்மா வரும்.
ஓகே. ஓகே.
இவ்வளவு நாள் இழுக்கலாம் இல்லை, ஒரு கேஸ்ல எனக்கு 10 வருஷம் கூட வந்திருக்கு.
10 வருஷமா?
ஆமா, சில கேஸ்ல ஒரே வருஷத்துல முடிஞ்சிருக்கு. அது என்ன மாதிரியான ஃபைட்டு? ஒண்ணு இல்லை, இப்போ அந்த பொண்ணு மெயின்டெனன்ஸ் கேட்கறா, எனக்கு என் குழந்தைக்கு கொடுன்னு, இவர் ஒத்துக்கணும், அல்லது கேஸை போடுவாங்க. அதுக்கு போராடி அதுக்கப்புறமா ஒரு உத்தரவை நீதிமன்றம் கொடுக்கும். அந்த நீதிமன்றத்துல கொடுக்கறதுக்குள்ள ஒரு 2 வருஷம் கடந்து போயிருக்கும், அல்லது 1 வருஷம் கடந்து போயிருக்கும். இப்ப சேர்த்து ஒட்டுமொத்தமா அந்த மெயின்டெனன்ஸ் அரியர்ஸ் கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
நீ பணம் எப்படி வாங்கிடுறேன்னு நான் பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் இபி போடுவா, எக்ஸிகியூஷன் பெட்டிஷன். இப்படி ஒரு பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போகும்போது வேற வழி இல்லாம இருக்கும். இதுல ரெண்டு பேர் தரப்பிலையும் அந்த வழக்கை இழுப்பது அப்படிங்கிறது நடக்கும். நம்ம ஆணுக்காக பேசல, பெண்ணுக்காக பேசல, அங்க வழக்காடிகளா வரக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசுறோம்.
ஓகே. ஆஹா. இப்போ நான் ஒரு ஜென்ரலா கேட்குறேன், ஒரு டிவோர்ஸுங்கிறது வந்து இப்போ ஐ மீன் பணம் இருக்கவங்க, எக்கனாமிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கவங்க வந்து ஈஸியா ஒரு லாயர் அணுகி ஏதோ ஒன்று பண்ண முடியும். பட் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு டிவோர்ஸுங்கிறது உண்மையிலேயே ஒரு அக்சசிபிளான ஒரு இடம் தானா ஒரு லாயர்ஸ் அப்படிங்கிறது?
ஏன் இல்லம்மா, உங்களுக்கு வசதியே இல்லாத ஒரு காய்கறிக்காரம்மா, தலையில தூக்கி கீரையை போட்டு விற்கிற கீரைக்காரம்மா, யாரு வேணா இருக்கலாம். வண்டி இழுக்கிறவன் எனக்கு காசு இல்லை. இலவச சட்ட உதவி மையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்தியா முழுவதும் இருக்கு.
ஓகே.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா எல்லா மாவட்ட நீதிமன்றங்களிலும் அந்த கட்டடம் எங்க இருக்கோ அங்கேயே வந்து இலவச சட்ட உதவி மையம் இருக்கிறது.
ஃப்ரீயா, ஃபுல்லாவே ஃப்ரீயா பண்ணி.
ஃபுல்லா ஃப்ரீயா பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
அதுக்கு வந்து பணம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது.
ஓகே.
அதாவது வழக்கறிஞர் வைக்க முடியல அப்படிங்கிற காரணத்துக்காக உனக்கோ எனக்கோ வந்து நீதி கிடைக்காம போயிடக்கூடாது. அதனால நீதிமன்றமே ஒரு வழக்கறிஞரை நியமிச்சு அவங்கள வச்சு நடத்துவாங்க. அதனால ரெண்டுக்கும் ஒன்றும் பெருசா வித்தியாசம் இல்லை. என்ன, அந்த இலவச சட்ட உதவி மையத்துல வர்றவங்களுக்கான தொகை என்பது ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். யாருக்கு?
அந்த ஓகே.
வழக்கறிஞருக்கு. அதனால ஈடுபாட்டோடு வேலை செய்கிற ஒரு சமூக சேவை என்று நினைத்து வேலை செய்கிற வழக்கறிஞர் இருக்கிற பொழுது உங்கள் வழக்கு நன்றாகவே நடக்கும்.
எனக்கு இது ரொம்ப புதிய தகவலா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி கேஸ் அப்படின்னாலே நார்மலா என்ன சொல்லுவாங்கன்னா, லாயர்ஸ் கிட்ட போங்க, நல்லா காசு பாத்துருவாங்க அப்படிதான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி, டாக்டர்கிட்ட போங்களேன், காசு பார்க்காம சும்மா வந்த உடனே வாமா, என்னம்மா தலைவலிக்குதா, இந்தா மாத்திரை நாளை வச்சுக்கோ, இல்லை மருந்து கொடுக்க போறாங்களா?
அவங்களும் அப்படி.
It is a profession. இது தொழில், ஒரு வியாபாரம் மாதிரி தான் எல்லாமே.
ஓகே.
இந்த தொழில நாங்க செய்யற சேவைக்கு எங்களுக்கு சேவைக்கான ஃபீஸ் கொடுக்குறீங்க, புரியுதுங்களா? யாரும் கறக்கிறதுக்காக இல்லை. 1-2 பேர் இருக்கலாமா, ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயமும் இல்லை, அப்படி இல்லை. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஓகே மேம், இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா புரிய வச்சீங்க.
ம்
ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.